Gurusukran life astrology.
சிலர் பாருங்க சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, சிலர் பாருங்க சிடு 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 சிடுன்னு இருக்காங்க. உங்க வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி, நீங்க வேலை செய்யற இடத்துல பாருங்க, சிலர் சிரிச்சுக்கிட்டே வேலையை வாங்கிடுவாங்க. ஆனா சிலர் இருக்காங்க பாருங்க, எப்ப பார் சிடு சிடுன்னு இருப்பாங்க, உங்களுக்கே கோபமா வரும். இது என்னங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா இருக்குது. இந்த ரெண்டாம் வீடுன்னு சொல்றது வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானத்துல சந்திரன் இருந்தாருன்னா அவர் ரொம்ப குளு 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 குளுன்னு பேசுவார். ஆனா இதே இடத்துல பாருங்க, சுக்கிரன் இருந்தாருன்னா அப்படியே வசீகரமா பேசி அவர் வேலை எல்லாத்தையும் முடிச்சிருவார். இந்த இடத்துல ஒரு ராகுவோ இல்லை ஒரு சனி பகவானோ இருந்தாருன்னா கதையே வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க உங்க ஜாதகத்துல இது போன்ற ஏதாவது கிரகங்கள் இருக்கா இல்லையா அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுமா? gurusukran.comக்கு நீங்கள் லாகின் பண்ணலாம்.
Gurusukran life astrology.